வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை சென்னை எழும்பூர் கன்னிமாரா நூலகத்திற்கு எதிர்த்தாப்புல, அதாவது மியூசியம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் செத்த காலேஜின்னு சொல்லுவாங்க, அதற்கு நேர் எதிர்த்தாப்புல இக்ஸா அரங்கத்தில் வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடக்கிறது. மனு எழுதுகிற பயிற்சி தான். U D R மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதுவது, யூடிஆரில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஆவணங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது எப்படி மனு எழுதுவது, எப்படி அதை அணுகுவது என்ற விவரமாக தீர்க்கமாக ஆழமாக உங்களுக்கு நான் பயிற்சி எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யூடிஆருக்கு முந்தைய செட்டில்மெண்ட் ஆவணங்கள் இருக்கு இல்லையா, மைனர் இனாம் செட்டில்மெண்ட்டு, அப்புறம் எஸ்டேட்டு உழைப்பு ஒழிப்பு செட்டில்மெண்ட்டு, செட்டில்மெண்ட்டு நடந்ததில்லை நிறைய ஊரில், அந்த செட்டில்மெண்ட் ஆவணங்களில் மேல்முறையீடு ஏதாவது இப்போ பண்ணணும். காலதாமதம் ஆகிப்போச்சு. நிறைய நகர சர்வேக்களில் செட்டில்மெண்ட்டில் நகரத்தை விட்டு சென்னைனா பக்கத்தில் ஆலந்தூர் இருக்கும், சேலம்னா பக்கத்தில் அம்மா பேட்டை இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் செட்டில்மெண்ட்லேயே பிழை, நகர நிலை இப்போ டவுன் சர்வே மாறி இருக்கும், அதுலேயே பிழை, அதெல்லாம் எப்படி மேல்முறையீடு பண்ணுவது? நகர நிலவரி திட்டம் டவுன் சர்வேல பிரச்சனை எப்படி மேல்முறையீடு பண்ணுவது அப்படின்ட்டு செட்டில்மெண்ட்டும் அதுக்கப்புறம் யூடிஆரும் சேர்ந்து தெளிவாக நடத்த போகிறோம். செட்டில்மெண்ட்டில் காலதாமதம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதை எப்படி அணுகுவது போன்ற அனைத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக சேர்ந்து கண்டிப்பாக பயனடையுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும். சொல்ல மறந்துட்டேன், ரெண்டாயிரம் ரூபா தான் கட்டணம். நிச்சயமாக பிரயோஜனமான வகுப்பு. U D R சிக்கல் இருக்கிறவங்களுக்கு, செட்டில்மெண்ட் சிக்கல் இருக்கிறவங்களுக்கு, அல்லது தொழில் முறையாக ஆலோசனை கொடுக்கணும்னு விரும்புகிறீங்க ஆவண எழுத்தர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கு. எனவே இந்த வகுப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.